الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد. الحمد لله. அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது, அன்னாரின் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், அதிலும் குறிப்பாக இந்த நல்ல ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், திட்டமாக ஈமான் கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே பயபக்தி உடையவர்களாக, இரையச்சவாதியர்களாக அவர்கள் தங்களுடைய தொழுகையை தொழுதிருப்பார்கள். அப்படிப்பட்ட முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த தொழுகை என்பது அனைத்து முஃமின்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த தொழுகையினுடைய விஷயத்திலே அனைவர்களும் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். இந்த தொழுகையை விடுவதனால் பல்வேறு தீங்குகள் ஏற்படுகின்றது. இதையெல்லாம் நம் முன்பு பேசிய மாணவர்கள் கூறி சென்றார்கள். என்றாலும் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்விலே ஐநேர தொழுகை எல்லாம் கடைபிடிக்கின்றார். ஆனால் அவன் இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். இறை நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதர் தன்னுடைய வாழ்விலே நஃபீலான வணக்கங்களை அதிகப்படுத்த வேண்டும். நஃபீலான தொழுகைகளை அவர் அதிகம் தொழுக வேண்டும். இந்த நஃபீலான தொழுகையை பற்றி காணும் பொழுது இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள், பல்வேறு விதமான நஃபீல் தொழுகைகள் இருக்கின்றது. அதிலே சிலவற்றை மட்டும் நாம் இங்கு காண்போம். தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை என்பது ஃபர்லான தொழுகைகளுக்கு அடுத்தவாறு மிகவும் சிறப்பு பெற்றது என்று இமாம்கள் கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையுடைய நாளிலே அனைத்து மக்களும் மஹ்ஷருடைய மைதானத்திலே ஒன்று கூட்டப்படும் பொழுது, அப்பொழுது ஒரு அழைப்பாளர் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கேற்ப வந்து உங்களை தஹஜ்ஜத்தை தொழுத பேணுதலுடன் தஹஜ்ஜத்தை தொழுத மனிதர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா, நீங்கள் சுவனத்தில் நுழைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான் என்று அந்த அழைப்பாளர் சொல்லுவானாம். அப்பொழுது அனைத்து மக்கள்களும் கூடியிருக்கும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் சிறிது கூட்டத்தினர்கள் மட்டும் தஹஜ்ஜத்தை தொழுது வந்த சிறிது சொச்ச நபர்கள் மட்டும் அந்த சுவனத்தில் நுழைந்து கொள்வார்கள். அதற்கு அடுத்த வாரதான் அனைத்து மக்கள்களுக்கும் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை கொண்டு காணும் பொழுது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை எவர் பேணுதலாக தொழுது வருகின்றாரோ அந்த மனிதர் கேள்வி கணக்கின்றி சுவனத்திலே நுழைவிக்கப்படுவார் என்று இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் அறிகின்றோம். இன்னும் பல்வேறு விதமான நஃபீலான தொழுகைகள் இருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை நேரத்தை நாம் காணும் பொழுது ஃபஜ்ரினுடைய தொழுகை அது ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாவதற்கு சுமார் 1 மணி நேரமோ 2 மணி நேரங்களுக்கோ முன்பாக உறங்கிக் கொண்டிருக்கும் நபர் எழுந்து தொழுகின்ற தொழுகை இருக்குதான் தஹஜ்ஜத்தினுடைய நஃபீலான தொழுகை என்று சொல்லுவார்கள். இந்த தொழுகையை 2 ரக்காத் முதல் 12 ரக்காத் வரை தொழுது கொள்ளலாம் என்று இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள். அடுத்தபடியாக காணும் பொழுது இஷ்ராக்கினுடைய தொழுகை ஃபஜ்ருடைய நேரம் முடிந்து சூரியன் உதயமாகி அதற்கு 15 நிமிடங்களுக்கு பிறகாக இஷ்ராக்கினுடைய நஃபீலான 4 ரக்காத்தோ அல்லது 2 ரக்காத்தோ தொழுக வேண்டும். இந்த இஷ்ராக்கினுடைய சிறப்பை பற்றி காணும் பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதர் ஃபஜ்ரினுடைய தொழுகையை முடித்துவிட்டு அவர் தொழுத இடத்திலேயே உலக செயல்களில் ஈடுபடாமல் பாவச் செயல்களில் ஈடுபடாமல் அவர் ஃபஜ்ரிற்கு செய்த ஒழுவுடன் அவர் ஃபஜ்ர் தொழுத இடத்திலே அமர்ந்து 4 ரக்காத் இஷ்ராக்கினுடைய நஃபீல் தொழுகையை தொழுகின்றாரோ அவருக்கு நஃபீலான ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதை தொடர்ந்து நாம் காணும் பொழுது சூரியன் உதயமாகி சுமார் 3 மணி நேரங்களுக்கு பின்பாக லுஹா தொழுகையினுடைய நேரம் ஆரம்பமாகும். 3 மணி நேரம் சுமார் 9:30 மணி முதல் 10 மணி அதற்கு மேலாக லுஹா தொழுகையை தொழுகின்ற நேரம் ஆரம்பமாகும். 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ 8 முதல் 12 ரக்காத் வரை லுஹாவினுடைய தொழுகையை தொழுகலாம். இந்த லுஹா தொழுகையினுடைய சிறப்பு ஏராளம் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நாம் காணும் பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஸல்லல் லுஹா சிந்தை அஷ்ரத் ரக்அத்தன், யார் 12 ரக்காத் இந்த லுஹா தொழுகையினுடைய நஃபீலை தொழுகின்றாரோ அல்லாஹ் தஆலா நாளை சுவனத்திலே அந்த மனிதருக்கு தங்கத்திலால் ஆன கோட்டையை கட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த லுஹாவினுடைய தொழுகையாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து காணும் பொழுது அவ்வாபினுடைய தொழுகை மக்ரிபினுடைய நேரம் முடிந்து மக்ரிப் தொழுகை தொழுததற்கு பிறகாக 6 ரக்காத்தோ அல்லது 20 ரக்காத்தோ இறைவனுக்காக நஃபீல் தொழுகையை நிறைவேற்றுவது அவ்வாபியினுடைய தொழுகையாக இருக்கின்றது. இதை பற்றி காணும் பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த மக்ரிப் தொழுகையிற்கு பிறகு எந்த ஒரு அடியார் 6 ரக்அத் இந்த அவ்வாபின் தொழுகையை தொழுகின்றாரோ நாளை மறுமையிலே அவருடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அவர் பாவம் எப்படி இருந்தால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சமுத்திரத்தின் நுரையளவு, அதாவது கடலினுடைய நுரையளவு அவருடைய பாவம் இருந்தாலும் அவருடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இவ்வாறு பல்வேறு விதமான நஃபீல்கள், பல்வேறு விதமான இறை நெருக்கம் பெறுகின்ற தொழுகைகள் இருக்கின்ற பொழுது இது அனைத்தையும் நம்முடைய வாழ்நாளில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. என் உரையை முடிப்பதற்கு முன்பாக இறுதியாக ஒரு ஹதீஸை நினைவு கூறி நான் முடிக்க ஆசைப்படுகின்றேன். மிகவும் முக்கியமான ஒரு ஹதீஸ். நாம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே சுன்னத்தான தொழுகைகளில் மிகவும் லேசாக, மிகவும் அசால்ட்டாக ஆகிவிட்டோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாமின் அப்தின் முஸ்லிமின் யுஸல்லி லில்லாஹி குல்ல யௌமின் இஸ்னை அஷ்ரத ரக்அத்தன். எந்த ஒரு மனிதர் ஃபர்லான தொழுகை அல்லாத சுன்னத்தான தொழுகைகளை ஒரு நாளிலே 12 ரக்காத் தொழுகின்றாரோ, ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மகரிப், இஷா போன்ற 5 நேர தொழுகை ஃபர்து தொழுகையிற்கு அடுத்தவாறு சுன்னத்தான முன் சுன்னத் பின் சுன்னத் போன்ற தொழுகைகளை எவர் சரிவர தொழுது வருகின்றாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா நாளை சுவனத்திலே அந்த மனிதருக்கு வீட்டை கட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் இந்த சமுதாயத்தில் இன்றைய சூழ்நிலையிலே நாம் மிகவும் லேசாக இந்த சுன்னத்தினுடைய விஷயத்திலே ஆகிவிட்டோம். நாம் இந்த சுன்னத்துகளை, முன் சுன்னத்துகளையும் பின் சுன்னத்துகளையும் நம்முடைய வாழ்க்கையில் சரிவர கடைபிடிக்கும் பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.